தயவுசெய்து வந்து பார்க்குறீங்கன்னா எந்த ஒரு ஸ்டாச்சு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஃபைனலாக வந்து ஏசப்பா வந்து சிலுவையில் அடிச்சிட்டாங்க. காய்ஸ், இப்போ தான் ஏற ஆரம்பித்தோம். ஸோ அதுக்குள்ளே மூச்சு வாங்குது. Hello A V F A, welcome back to my channel Arun Loga. நான் உங்கள் அருண். ஸோ இந்த வீடியோ ரொம்ப நாள் கழிச்சு நான் போடுறேன். ஸோ நடுவில் நிறைய கான்ட்ரவர்சிலாம் பண்ணோம். அதாவது நம்மளை தப்பு தப்பாக பேசினவங்கள வச்சு ஒரு வீடியோலாம் போட்டிருந்தோம். பட் அது இருந்தாலும் அது பேசுகிறவங்க பேசி தான் இருப்பாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம செங்கல்பட்டு தாண்டி இருக்கிற malai madha church. So அங்கே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குது, என்னென்ன ஃபன் பண்ணுறோம், ஸோ அதுதான் நம்ம காட்ட போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஃபன்னாக தாங்க இருக்கும். ஃபன்னாக தான் எடுத்துகிட்டு போயிருக்கேன். பட் யாருமே வந்து திட்டாதீங்க. இது வந்து யாரையுமே வந்து கோவப்படுத்தணுன்ற நோக்கம் கிடையாது. சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன்னு, இதுவாகிடுச்சு அதுவாகிடுச்சு அப்படின்றது நினைக்க வேணாம். சரி, போகிற வழியில் தானே கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. அப்படியே அதுக்கு ஒரு விசிட்டை ஒன்று அடிச்சுட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தேன். ஸோ என்னென்னா இதில் என்னடா நிறைய பேர் வந்துட்டு குறையா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு உள்ளே போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பட் ஆனால் உள்ளெல்லாம் போய் பார்க்கல, மேலோட்டமாக ஒரு ரவுண்டு தான் அடிச்சிட்டேன். நான் உண்மையிலே வந்துட்டு கோயம்பேட்டிலேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்தது காரணமே இல்லாதது ஒரு விஷயம். Because டிராஃபிக்னு அந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்தும் நிறைய டிராஃபிக் தான் ஆகுது. Because ஏன்னா நானே ஒரு வாட்டி வரும்போது ஹெவி டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். ஸோ நார்த் சைட்லேருந்து வரவங்களுக்குலாம் வந்து உண்மையாக சொல்லப்போனால் ட்ராவலிங் டைமு ரொம்ப அதிகம் இந்த கிளாம்பாக்கத்துக்கு வரணும்னா. பட் இது கோயம்பேடுனா அவங்களுக்கு ரொம்ப நியர்பையில் இருக்கும், அதாவது சென்ட்ரல் பிளேஸ். ஸோ அதனால அங்கே வச்சுருந்தாங்க. இதுக்கு ஏன் இங்கே மாற்றினாங்கன்றது இப்போ வரைக்கும் ரீசன் யாருக்கும் தெரியல. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் நம்ம நியூஸ்லேயும் பார்க்குறோம், யூடியூப்லேயும் பார்க்குறோம், பஸ்ஸு கிடையாது. ஸோ இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாப் கட்டிட்டாங்க, பட் அந்த பஸ் ஸ்டாப் உள்ள பஸ்ஸு இல்லை. அதுதான் பெரிய பிரச்சனை. ஸோ யாரெல்லாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு பஸ் ஏறினீங்க, இல்லை அதோட அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ நானும் கே தெரிஞ்சுக்கிறேன். அதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, என்ன மாதிரிலாம் இருக்கு, இது பண்ணி வச்சுருக்காங்கன்றதும் சொல்லுங்கள். நானும் ஒரு நாள் போய் பார்க்கணும். போகிறேன், போகும்போது போயிட்டு அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த பஸ் ஸ்டாப் இப்படியே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பும் அப்படி தான். ஸோ திறந்த புதுசில் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு வச்சுங்க, நிறைய பேர் வந்து படுக்கிறது அண்டு ட்ரிங்க் பண்ணுறது, அங்கேயே போதையை போட்டு சுற்றுறது, அப்படிலாம் பண்ணி பாத்ரூமை நார் அடிக்கிறது. ஸோ அந்தமாரி விஷயங்கள்லாம் கைவிடுங்க. ஏன்னா இது நம்மளுக்கான ஒரு விஷயம், நமக்கான ஒரு பஸ் ஸ்டாப், அதை நம்ம தான் பராமரிச்சிக்கணும். ஆனால் அங்கேருந்து இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்தது கொஞ்சம் கஷ்டம்தான். மக்களுக்கு என்ன தேவையோ நம்ம அதை தான் செஞ்சு இருக்கணும். பட் அதை செய்யாமல் வேறு எது ஏதோ செஞ்சிட்டாங்க.
ஓகே காய்ஸ், நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டன் தட்டி விடுங்க. அப்போ தான் போகிற நம்ம போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன ஒரு மாதிரி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால ஒரு மாதிரி பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதை தாண்டி போயின்னு இருக்கோம்னு தெரியலையே. ஸோ நம்ம எந்த இடத்துக்கு போனாலுமே ஒரு ரைடு போனால் உண்மையிலே அது வேறு மாதிரி ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். மனசில் இருக்கிற எல்லா கவலையும் வந்து இந்த ரைடில் நம்ம தொலைச்சிடுவோங்க, நம்மளும் தொலைஞ்சிடுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். எனக்கு என்னென்னா இன்னும் தூரமாக ரைட் போகணும், ஸோ நிறைய ச குடும்பத்தை சம்பாதிக்கணும், ஸோ அப்படின்னு ஆசை. பட் இது வரைக்கும் பெருசாக எதுவுமே நடக்கலை. பட் இதுக்கப்புறம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு வீடியோவில் பிக் ஆக மாட்டோமா? ஸோ அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ என்ன மாதிரி நிறைய மோட்டோ விளாகர் வந்துட்டு நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ சப்ஸ்கிரைபரை ஏர்ன் பண்ணுறதுக்கும் சரி, ஸோ யூடியூப்பில் ஓரளவுக்கு வர்றதுக்கும் சரி நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதில் நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கஷ்டப்பட்டால் தானே ஏதாவது ஒரு நல்ல பலனில் போயிட்டு நம்ம அடைய முடியும். ஸோ அதனால் நான் நான் இல்லை யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து எப்போவுமே பின் வாங்கவே வாங்காதீங்க. அது நடக்குதோ நடக்கலையோ நீங்கள் பாட்டுன்னு உங்கள் ஃபோக்கஸை அதில் போட்டுகிட்டே இருங்க, அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம செங்கல்பட்டு டோலை தான் தாண்டுறோம். ஸோ இந்த டோலை தாண்டி தான் நம்ம போகணும். ஸோ டோலை தாண்டி ஒரு டுவெண்ட்டி ஆர் எயிட்டீன் சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ஸோ அவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அங்கே போய் ரீச் ஆகும். ஆனால் உண்மையிலே எல்லாருமே போய் பார்க்க வேண்டிய ஒரு விஷயந்தான் அது. அந்த சர்ச்சுக்கு போன நிறைய பேருக்கு தெரியும். பட் தெரியாதவங்களுக்கு வந்து நம்ம வீடியோ மூலியமாக நம்ம காட்டுறோம். ஸோ நிறைய ஹிடன் ஸ்பாட்டு தான் நம்ம அதிகமாக காமிச்சிருக்கோம். ஸோ நம்ம வீடியோ பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், நல்லா தான் இருக்கும், நல்லா தான் எடுத்துகிட்டு போயிருப்பேன். என்ன ஒன்று, இப்போது நம்ம வளர்ந்துட்டு வர்றதுனால ஓரளவுக்கு சரியாக இருக்காது. பட் இப்படியே கண்டினியூ ஆகாது. ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாமே மாறும், எல்லாத்தையும் மாற்றுவோம். நம்ம வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வீடியோ வரும். ஸோ பிடிச்ச மாதிரி இல்லைனாலும் பிடிச்ச மாதிரி ஏற்றுக்குங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். Because ஒரு நாள் கண்டிப்பாக நல்ல வீடியோவாக வரும், நம்மளோட அச்சீவ்மெண்ட்டில் போவோம். ஓகே, பார்ப்போம், இருங்க. ஸோ ஃபைனலாக வந்துட்டு அச்சிரப்பாக்கம் சர்ச்சுக்கும் வந்தாச்சு.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
ஸோ இங்கே வந்து கிறிஸ்மஸுக்காக அந்த இது வச்சுருக்காங்க.
என்ன டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ.
ஸோ அதுதான் பார்த்துன்னு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு tourist tourist spot and church, கோவில். ஸோ இதெல்லாம் போகிறோன்னா வந்துட்டு ஸோ எல்லாருக்கும் ஒரு சில விஷயத்தை காட்டுறதுக்காக தான்.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம் தான்.
ஸோ வந்து பார்க்குறவங்க வந்து பாருங்கள், இன்னும் மேலே போயிட்டு காட்டுறேன் டாப்பில். ஸோ அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அழகாக வச்சுருக்காங்க.
ஆ, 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 ஆ.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல்.
பாருங்க, சிங்கம் வந்து அது குட்டிக்கு பால் கொடுக்குது.
ஆண் சிங்கம் பாதுகாப்புல பெண் சிங்கம் எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்கு. உங்க மனசோ அளவாயிரம் வயசு. கண்டது கழுதியில பார்த்து கண்ணுல கெடுத்துக்கிறாங்க. அந்த பக்கமா போங்க.
ஸோ சின்ன பசங்களாம் கொண்டு வந்து காமிச்சுன்னா கொஞ்சம் லைக் பண்ணுவாங்க.
எறா வண்டிய அமுக்குடா ஆறல.
ஐயோ. ஸோ சர்ச்சி உள்ளே வந்துட்டு ஸோ நம்ம மலைக்கு மேலே ஏற ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸு தான். ஸோ என்ட்ரன்ஸ் கிட்டே இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஏற ஏற பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி இருக்கும். அதாவது
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. செத்த நேரம்.
ஏசப்பா இந்த இது பண்ணது, ஸோ ஏசப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஏசப்பாவை ஏமாற்றினவங்க, ஸோ அவங்கள பற்றின சின்ன சின்ன ஸ்டோரிஸ்லாம் இங்கே அப்டேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது பிறகுறாரு, ஸோ அதோட ஸ்டோரி இது.
Fact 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 fact.
இயேசு கோயிலில் காணிக்கையாகிறார்.
இந்த பொன்மொழியை காலைல கேலண்டர் கிளிக்கும் தானே படிச்ச? அங்கே தானே படிச்ச?
காய்ஸ் இப்போ தான் ஏற ஆரம்பித்தோம். ஸோ அதுக்குள்ளே மூச்சு வாங்குது. இப்போ வந்து காணாமல் போன இயேசுவை கண்டு கொல்லலாம்.
போடலாங்க.
ஏண்டா பார்த்தா கோவில் என்ன பேட் வேர்ட்ஸ்?
சாரி மாமா.
ஆ உன்னா சாரி கேட்பேன்.
என்னால் சொல்ல முடியல, நான் வீடியோ மட்டும் காட்டுறேன், நீங்களே படிக்கிங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேன்.
ஸ்லோவாக தான் எடுக்கிறேன் நான். ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து ஏசப்பா பிறக்கிறதுலேருந்து அவரோட வாழ்க்கை வரைக்கும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவர் ஃபைனலாக முடிக்கிற ஸ்டேஜ். படிக்கட்டு பாருங்கள் எப்படி போகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸோ ஸ்டெப்ஸ் இல்லாமல் வந்துட்டு ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது. யாராவது சின்ன பசங்க ஃபேமிலிஸ் யாருனா வரீங்கன்னா வரலாம், வந்து நல்லா பார்க்கலாம், பார்க்கக்கூடிய இடம் தான். பட் ஆனால் கேர்ஃபுல்லாக வரணும் சின்ன பசங்க. புனித தோமையார் யாராவது பார்க்கலன்னா நான் காட்டுறேன் உங்களுக்கு. அவர் இன்னுமே இருக்கிறார் உயிரோட தான்.
என்னண்ணா டென்ஷனாவே இருக்கீங்க? ஒண்ணும் இல்லடா.
இது இருக்கார் பாருங்க.
தம்பி, என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும். அப்பா!
இவர் தான் புனித தோமையார். இயேசுவை வந்து சிலுவையில் அடைக்கிறாங்க. ஸோ அதோட சிலை தான் காட்சி உங்களுக்காக.
இப்படி குத்துறா எப்படி போவோம்? இப்ப நான் குத்துறேன் பாரு. பாருடா பாருடா பாருடா.
நீங்களாம் வந்து சும்மா டிவியில் இல்லை சீரியலில் அப்படி தான் பார்த்துருப்பீங்க. பட் நான் வந்து ஏசப்பாவை லைவாகவே உங்களுக்கு காட்ட போகிறேன்.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
டேய், என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த.
ஸோ மேலே போனோன்னு ஏசப்பாவையும் பார்க்கலாம், அவங்க மதர் அம்மா மதர் மாதாவையும் பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து எங்கெங்கே போகிறோமோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு லைவாக தான் காட்டுறோம், சரிங்களா? பட் ஆனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டீங்க. ஊக்குவிங்க மக்களே, ஊக்குவிங்க.
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
ஏசப்பா பாருங்க, சிலுவை தூக்கி நடக்க முடியாத டைமில் அவரோட நண்பர் ஒருத்தர் வந்து உதவி பண்ணுறாரு. இந்தமாரி நண்பர்கள்லாம் கிடைக்கிறது கொடுத்து வச்சுருக்கணும். ஏசப்பா வந்து அவரோட தாய் பாசத்துலேருந்து மீண்டு போகிறாரு. அவராக போல் அவரை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போகிறாங்க.
அம்மிக்கல்லி கொத்த தெரியாதவன் குத்தியது போல இருக்கிறது இந்த கட்சிக்காரன் கபால்.
உங்களுக்கு வந்து இன்னொரு ஃபாதரை காட்டுறேன். அவர் வந்து அவரும் இன்னும் லைவ்ல தான் இருக்கார். அவர் வந்து ஒரு காட் ஃபாதர். அவர் வந்துட்டு அவர் பேர் வந்து புனித அந்தோனியர் அந்தோனியர். பாருங்க,
I am speaking, no cross speaking. Sit down please.
இது ஸோ இவர் தான். பாருங்க, எல்லாருமே வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பில். உங்களுக்கு அதோட இன்னொரு ஒரு காட்சியை காட்டுறேன். அங்கே அந்த மலையில் வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. அடுத்தது அங்கே தான் போகிறோம். பட் வியூ பாருங்கள், இங்கேருந்து சூப்பராக இருக்குது. அடர்ந்த வனப்பகுதிக்குள் மஜாவாக இருக்குங்களா? இது வந்து ஏசப்பாவை சீமோன் உதவி செய்கிறார். யார் இது? ஏசப்பாவோட நண்பர் போல்,
உங்களுக்கெல்லாம் நட்பு என்னன்னு தெரியுமாடா? சரவணா என்னன்னு தெரியுமாடா? பாருங்கடா என் தளபதியை, தூக்கத்துல கூட என் பேர் தான்டா சொல்லிட்டு இருக்கு.
ஃபாரஸ்ட் ரேஞ்சர் இவர்.
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா? பார் பார் பார்.
ஸோ இது வந்து ஏசப்பாவை வந்து ஒரு லேடி வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. பட் அந்த லேடியை போட்டு சித்திரவதை பண்ணுறாங்க அரக்க மனிதர்கள்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. இது வரைக்கும் யார் என்னை தொட்டதில்ல.
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம்.
இந்த ஏசப்பா வந்து உயிரோடு இருக்கும்போது தத்தக புத்தகன்னு போகும்போது எப்படியோ தவழ்ந்து தவழ்ந்து போகிறாரு.
கடுப்பேத்துறார் மயிலார்.
ஸோ அதோட காட்சி தான் இது. தயவுசெய்து வந்து பார்க்குறீங்கன்னா எந்த ஒரு ஸ்டாச்சு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதுமாரி வந்து பேர் எழுதிட்டு இங்கே பாருங்க, அந்த கண்ணாடியே வந்து தெரியல, உள்ள இருக்கிற மாதா சிலையே தெரியல. வந்து அவங்க சீடர்கள் கிட்ட வந்து ஆறுதல் சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க,
ஏங்க என்னமோ ஐசு வார்டு நர்ஸ் மாதிரி இவ்வளவு ஸ்ட்ரிக்டா பேசுறீங்க.
நான் இப்போ எங்கே போனாலும் உங்களை தேடி கண்டிப்பாக ஒரு மூணு நாளில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
டிஃபன் சாப்பிட்ற ஒருத்தன், டிப்ஸ் வைக்கிற ஒருத்தனா?
அவர் அவருடைய இலக்குக்கு வந்துட்டார். அதாவது சிறு சிலுவையில் அடிக்கிற தருணம் இது.
டேய் டேய், இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதடா.
இப்போ வந்து எல்லாத்தையுமே இலக்க துணிஞ்சிட்டாரு. ஸோ உயிரியும் மேற்கொண்டு
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில்.
ஃபைனலாக வந்து ஏசப்பா வந்து சிலுவையில் அடிச்சிட்டாங்க.
அம்மா
உயிர் தியாகம் செஞ்சிட்டாரு.
ஜான காணோம்டா.
ஜான
உன்னை உன்னை தேடிட்டு இருக்கேன்டா.
ஜான
காணோம் சாரதி.
நீ பாத்ரூம்ல பாத்தியா?
பார்த்தேன், கையெடுத்துட்டலாம் இல்ல அவன்.
நீ மாடி ஜன்னல் வழியா பாத்தியா?
சேலக்கட்டில ஒண்ணும் இறங்கலடா.
எங்க போய் தொலைஞ்சான்? சரி வாங்க ஒயின் ஷாப் போலாம்.
ரொம்ப கம்பல் பண்ணாத, நான் ஒரு பேர் தான் அடிப்பேன்.
அப்படியே செருப்பால அடிப்பேன். கல்லீர் வாங்கி தராங்களா? அவன் ஒயின் ஷாப்ல தேடி பார்ப்போம் வாங்க.
சின்ன ஃபைனலி வந்துட்டு ஏசப்பா வந்து அந்த சிலுவையில் அடித்து நட்டு வச்சிட்டாங்க. பக்கத்தில் வந்து ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அது யார் யாருன்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், திட்டாதீங்க தயவுசெய்து. யோசி வந்து இறந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு மாதாம்மா அவங்க மடியில் போட்டு அழுகுறாங்க. ஸோ அதோட காட்சி தான் இது.
சரி மச்சான், ஒரு மேட்டர் நல்லா கேட்டுக்கோ.
இதெல்லாம் வேலைக்காது வேலைக்காது வேலைக்காது. நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன். சரி வர்றேன் வர்றேன், தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணாத.
வா. வந்து தற்காலிக உறக்கத்தில் இயேசுன்னு போட்டிருக்காங்க. ஸோ அது எனக்கு சரியாக தெரியல என்னென்னு. பட் அதுக்கு அர்த்தம் என்னென்னா அவர் இறந்துட்டாரு. ஸோ அதுதான் சொல்லுறாரு, அதாவது தற்சமயமாக தூங்குறாரு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் அவ திரும்பி வருவானா?
ஸோ ஃபைனலாக வந்துட்டு இயேசு வந்து உயிர் பிறந்துட்டார். அதாவது இறந்ததுக்கப்புறம் மூணாவது நாள் உயிர் உயிர் பிறப்பார்ல. ஸோ அதுதான் இது.
இந்த விஷயம் உன் சித்திக்கு தெரிஞ்சா தூக்குல தங்கிருவாடா. சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஆராம்சே ஆராம்சே.
எமோஷனலா டச் பண்ணிட்ட, இருந்தாலும் உண்மையை சொல்லாம இருக்கணும்னா
வயசு பையன் நாலு இடத்துக்கு போயிட்டு வா, செலவு இருக்கும்ல, எப்படி சமாளிச்ச பத்தியா?
பட் எப்படி சொல்றது, இறந்தும் உயிர் பிடிப்பித்து கடவுளாக மாறுகிறார் இயேசு. ஸோ அதுதான்.
மகனே, ஓ சித்திய நினைச்சா தாண்டா என் கை கால்லாம் நடுங்குதுடா.
நடுங்குதா? நரம்பு தளர்ச்சியா இருக்கும். நியூரோபின் மாத்திரை வாங்கி போடு.
காய்ஸ் ஃபைனலாக இதுதான் லாஸ்ட்டு. ஸோ இங்கே வரவங்க எல்லாருமே வந்து அவங்க வேண்டுதலுக்காக சின்ன சின்னதாக ஒரு வீடு கட்டிடுறாங்க.
நல்ல பாய் இருக்கிறதுனால தான் நாட்டில் மழை பெய்யுது எம்டி சார்.
உண்மைதான் ஆஃபீஸர்.
ம்
அவங்க அவங்க செஞ்ச பாவத்தெல்லாம் போக்குறதுக்கா இல்லை ஏதாவது வேண்டுதலாக தெரியல. ஸோ எனிவே எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் வேண்டிப்போம்.
இந்த காலத்தில் யார் இப்படிலாம் செய்வா? பாய் மாதிரி நல்லவங்க இருக்கிறனால தான் இந்த நாட்டில் மழையே பெய்யுது.
அதுபடியே நம்மளும் நல்லா இருக்கணும். ஸோ இது வரைக்கும் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்காகவும், இதுக்கப்புறம் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்காகவும், நம்மளை வந்து கேவலமாக திட்டுறவங்களுக்காகவும் எல்லாருக்கும் வேண்டின்னு நம்ம வந்து இதை சுற்ற போகிறோம்.
யாரா இவன் கலர் ஜெராக்ஸ் எடுத்த காட்ஸ் இல்லாம இருக்கான், எதுக்கு இன்னொரு காப்பி எடுக்கிறான்?
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருண். பின்னாடி வருவார் அவரோட ராஜா கேடி ராஜா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சேஃபாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை, ப்ரெஷர் ஏற்றிக்காதீங்க என்ன மாதிரி. வேறு என்ன சொல்கிறது, வேறு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. Okay, tata, bye bye.